இன்றைக்கி வந்து என்னோடய ஸ்டைலில் பாஸ்தா எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். பாருங்கள், நான் பாஸ்தா ஒரு சின்ன டிஃபன் அளவு தான் எடுத்து வச்சுருக்கேன். பாஸ்தா அது போதும். நான் ரெண்டு பேருக்கு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நம்ம கூட நம்ம பாஸ்தா சேர்த்தோம்னா இன்னொரு வெங்காயம் கூட கொஞ்சம் பச்சை மிளகாய் எல்லாமே கொஞ்சம் கூட கூட சேர்த்துக்கலாம். தக்காளி எல்லாமே. தண்ணி நான் நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் ஊற்றி தண்ணி நல்லா கொதிஞ்சிட்ருக்கு, கொதியட்டும். பாருங்கள், தண்ணி கொதிக்கும் போதே ஒரு ஸ்பூன் அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு பாஸ்தா குழையாமல் நமக்கு தனித்தனியாக நல்லா ஒட்டாமல் வரும். கொஞ்சம் கொதிக்கட்டும் தண்ணி. தண்ணி நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம பாஸ்தாவை அதோட ஆட் பண்ணிக்கலாம். பாஸ்தா போட்டுட்டு நல்லா வேகட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம இன்னொரு பேனை அடி அடுப்பில் வச்சிடலாம். வச்சு நம்ம தேவையான மசாலா, வெங்காயம் எல்லாம் நம்ம வதக்கிடலாம். பாருங்கள், சட்டி நல்லா சூடாயிருச்சு. இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிற போகிறோம். நல்லெண்ணெய் நல்லா காயட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் செய்கிறேன், அதனால் ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் கொஞ்சம் ஆள் கூட இது பண்ணிங்கன்னா ஒரு மூணு வெங்காயம் நாலு வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம குடமிளகாயை அதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் பாதி குடமிளகா போடுறேன், நீங்கள் தேவையான அளவு போட்டுக்கலாம். குடமிளகா போடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு பாஸ்தா. கொஞ்சம் எண்ணெயிலே வதங்கட்டும். இதோட நான் தட்டி வச்சுருக்கேன் இஞ்சியும் பூண்டும். அரைக்கலாம் இல்லை, தட்டி போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தட்டி சேர்த்துக்கிறேன். நீங்களும் தட்டி கூட சேர்த்துக்கலாம். அப்படி பேஸ்ட்டாக போடணுன்னாலும் பேஸ்ட்டாக போட்டுக்கலாம். ஒரு த்ரீ மினிட்ஸ் ஆகுது குக் ஆகட்டும், வதங்கட்டும் நல்லா. மிளகா ரெண்டு தக்காளி பழுத்த தக்காளி எடுத்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். நான் ரெண்டு பேர்னால ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்தா ந நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். முட்டை அதிகமாக சேர்த்தோன்னா உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளியும் அதோட இந்த பேஸ்ட்டையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுறலாம். குடமிளகா நல்லா வேகணும்னு நினைக்கிறவங்க லைட்டாக தண்ணி ஊற்றி கூட நம்ம வேக வச்சுக்கலாம். லைட்டாக தண்ணி தெளித்து வேக வைக்கணும், ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. தெளித்து நம்ம வேக வச்சுக்கலாம். ஆனால் ஒரு சிலருக்கு நரிச்சு நரிச்சுன்னு சாப்பிட்டா தான் பிடிக்கும் குடமிளகாயை. அப்படி இருந்தால் தான் நமக்கு டேஸ்ட்டு. அப்படி அப்படி வேணும்னா நம்ம எண்ணெயில் மட்டுமே வதக்கிக்கலாம். கொஞ்சம் நல்லா வத்தி வரட்டும். பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ நான் ரெண்டே ரெண்டு ஸ்பூனு டொமேட்டோ சாஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் சோயா சாஸ்லாம் சேர்க்கலை, டொமேட்டோ சாஸ் மட்டும்தான் சேர்க்க போகிறேன். அதையும் இந்த மசாலாவோட கலந்து விட்டுடலாம். வெங்காயத்தோட சேர்த்துட்டு நான் ஒரே ஒரு ஸ்பூனு பெரிய ஸ்பூனுக்கு கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூனு வரமிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், ரொம்ப வேணாம், அரை ஸ்பூனு லைட்டாக அந்த உரப்புக்காக நல்லா கிண்டி விட்டுடலாம். வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூனுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். முட்டை சேர்க்குறதுனால மிளகுத்தூள் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்து வருது. நம்ம கடையிலெல்லாம் பார்த்துருப்போம் மேகி மசாலான்னு ஃப அஞ்சு ரூபாய்க்கெலாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்படி அது கிடைக்கலன்னா நீங்கள் ஃப்ரைட் ரைஸ் மசாலா கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், மசாலா போதும். இதை தனியாக நம்ம ஒதுக்கிட்டு முட்டை ரெண்டையும் உடச்சி ஊற்றிடலாம். ஏன்னா அந்த மசாலாவிலே ஊற்றினோன்னா ஒரு மாதிரி கவுச்சி ஸ்மெல் வரும் ஸ்மெல் வரும் நம்ம தனியாக ஊற்றி அதை ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிடலாம். முட்டை ஊற்றுனதுமே கிண்ட வேணாம். அப்படி கிண்டிட்டோன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும், ரொம்ப சின்ன சின்னதாக ஆயி பொடி மாஸ் மாதிரி ஆயிரும். கொஞ்சம் இந்த மாதிரி சிம்மில் ஒரு ரெண்டு நிமிஷமாவது இருக்கட்டும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா நமக்கு பாஸ்தா நல்லா வெந்து வந்துருச்சு. இனி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, முட்டை நமக்கு கொஞ்சம் பெரிய பெரிய பீஸ் மாதிரி வர மாதிரி நம்ம வறுத்துக்கலாம். அப்படியே அந்த மசாலாவையும் அதோட ஆட் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம பாஸ்தாவை இதோட ஆட் பண்ணிக்கலாம். பாஸ்தாவையும் நம்ம இதோட தண்ணியை நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டிடலாம். கிளறிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நமக்கு சிம்மில் இருக்கட்டும். சிம்மில் இருந்தால் நமக்கு பாஸ்தா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சிம்மில் இருக்கட்டும். தேவைன்னா கொஞ்சோண்டு கொத்தமல்லி இந்த மாதிரி கசக்கி, கட் பண்ணலாம் இல்லை, அந்த ஃப்ளேவர்லாம் இறங்குறதுக்காக கொஞ்சமாக நம்ம கசக்கி இந்த மாதிரி போட்டு விட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான பாஸ்தா ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது. சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒன்று ஒன்று ஒட்டாமல் நல்லா வந்திருக்கு. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டேஸ்டிங்காக எங்கள் அத்தைட்டையும் சின்ருட்டியும் கொடுக்கலாம். எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் சூடாக இருக்குது, புதிய வாயில வைங்க.
சுட சுட சு
சுடுதுடா தம்பி, சுடுது.
சுடுதுப்பா. சாப்பிட்றியா?
பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
சுடுதுப்பா.
நமக்கு தனித்தனியாக இருக்குது பாருங்கள் ஒவ்வொன்றும்.
இந்தப்பா.
டேஸ்ட் பண்ணி பாரு.
ம், நல்லா இருக்கா? ம், நல்லா இருக்கு.